வேலை வேலைக்கு தண்டை சொல்றது நின்னுட்டு ஊரை சுத்திட்டு அலைகிறான் ஒரு வேலை வெட்டிக்கு போறது கிடையாது இவனுக்கு திருஷ்டி ஒரு கேடா துப்புடா நகம் நோக்காரு ஏண்டா டே ரேஷன் கடைக்கு போய் ரேஷன் கூட வாங்கிட்டு கூடாது அது கூட நானும் செய்யணுமா அந்த வெயில போய் ஒரு மணி நேரம் கீழ யாரு நிப்பா நீயே போயிட்டு வா வெயில் என்ன கரைஞ்சா போயிடுவா பெரிய கலெக்டர் புள்ள சாதாரண வாட்ச்மேன் பிள்ள தான்டா நீ சரி விடுங்க ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணன்னு பெத்து வச்சிருக்கோம் அவன் ஏன் வெயில போய் சொல்றீங்க நீங்க ஒரு நேரம் போயிட்டு வாங்கல நீ இப்படியே செல்லம் கொடுத்து கொடுத்தா அவனை கெடுத்து வச்சிருக்க அவன் என்ன சின்ன பிள்ளையா தடி மாடு மாதிரி வளர்ந்துருக்கான் அவனுக்கு என்ன திருஷ்டி வேண்டி இருக்கு பாருங்க அவன் என்னதான் பெரியவன வளர்ந்தாலும் என்ன பொறுத்த வரைக்கும் பச்சை குழந்தைதான் அதாவது குழந்தை குட்டி இல்லாத வீடு இந்த ஏரியாவில ஏழு எட்டு இருக்கு நம்ம குழந்தை ரோட்ல குறுக்கு மறுக்குமா போகும்போது அவங்க எப்படி எல்லாம் விரிச்சு பார்க்கறாங்க தெரியுங்களா அதுக்காக நான் திருஷ்டி சுத்தி போட்டேன்

கால இந்த இந்தாப்பா கொஞ்சம் குழந்தை அப்படியே மடியில் உட்கார வச்சுட்டு கிழக்க பார்த்த மாதிரி உட்காருங்க திரும்புங்க எதுக்கு உட்காருங்க சொல்றேன் பழனிசாமி அர்த்தம் இருக்கு திரும்பி உட்காண்டி மூணு தடவை துப்புங்க தம்பி திருஷ்டி குழந்தைக்கு தானே ரெண்டு குழந்தைக்கும் சேர்த்து தான் ஓஹோ துப்புமா துப்பு நீ துப்புமா பேர் துப்புமாடுச்சரி சரி சரி இந்தாங்க கொண்டு போய் அடுப்புல போட்டு வாங்க நீ சொன்ன மாதிரி மேல பேர் இருக்கமோ பட்டாசு மாதிரிங்க குழந்தை குட்டி இல்லாத வீடு இந்த ஏரியால ஏழு இருக்கு நம்ம குழந்தை ரோட்ல குறுக்க மறுக்க விளையாடும் போது அவங்க எல்லாம் எப்படியெல்லாம் விரிச்சு பாக்குறாங்க தெரியல அதனாலதான் நான் திஷ்டி சுத்தி போட்டேன்

Care, thank you, thank you. Ah, uh, okay, come on, come on, Mama, come on, come on. சொன்னதுக்கு மாட்டேன் சொல்லிட்டமே இப்ப அடுத்தவங்க வீட்டுக்கு ரேஷன் வாங்குறத பார்த்தா அப்ப தோட உடிச்சிருவானே பண்ணிட்டு இருக்கேன் சும்மா தான் சும்மா நடுவேதில் நினைக்கிறது சும்மா தான் போயிட்டு போற நீங்க போங்கப்பான அப்புறம் வீட்டுக்கு போ நீங்க போங்கப்பான அப்புறமா பின்னாடி போய்க சொல்லிட்டே எல்லாரும் பாத்திருக்கீங்கல்ல ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பங்கு வேணும் அவ்வளவுதானே எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சுக்குவோம் நீங்க பையாடு எடுப்பா கையில வெள்ளி போட என் பையன் தான் பாத்துருக்கான் அவனுக்கு ஒரு பங்கு போட போடுப்பா இன்னொரு கையை போட நான் பாத்துருக்கேன் அவனுக்கு ஒரு பங்கு போட ஒரு கிலோ அரிசி எனக்கு லாபம் வீட்டுக்கு வந்து சரி என்ன பழனிசாமி ஒரே சோக கீதமா நின்றுகிட்டு இருக்கீங்க ஒரு இருபத்தஞ்சு ரூபா பணம் இருக்கா பணமா

அரை கிலோ கறி எடுக்கிற அளவுக்கு நாலு கடி கிடைச்சிடணும் நீ கடிக்கிற கடியில அவன் கதை கிட்ட என்ன சொல்லணும் தெரியுமா அய்யோ பார்த்து என்னாச்சு சார் என்னாச்சு இனிமே டியூஷன் வரப்பா நாளைல நீ வீட்டுக்கே வந்திருப்பா இனிமே வந்து பக்கமே வர மாட்டேன் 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 நான் சொல்ற கவர் கேட வந்திர டாமி கண்ணாடிக்காரன் வந்துட்டான் நீ கடிக்கிற கடில அவன் வீட்டு பக்கமே வரக்கூடாது என்ன போடா சீக்கிரம் போ போ சீக்கிரம் போ போ நாய்க்கும் எனக்கும் ஒரு பிணைப்பு உண்டு தான் எங்கு சென்றாலும் செல்கிறேன் ராஜேந்திரா விஷயத்துல விஷயத்துல நான் சாந்த பாட எதிர்மறையா புரிஞ்சுக்கணும் ஓகே சார் சார் முக்கியம் சொந்த என்ன எப்படி வேணாலும் நடத்துங்க இது பெயர் நான் படிப்பேன் சொல்லிட்டு ஓகே ஏ ஏ கவுமே கிசான்

சொல்லுமே உனக்கு ஒரு சாப்பிடுது ராஜேந்திரா சாப்பிடு பாடம் முக்கியம் இல்ல லட்டு தான் முக்கியம் பாட்டி சொல்றாங்கல்ல சாப்பிடு ஏன் பாட்டி பாடம் முடிஞ்சு வைப்பேன் ஊட்டி விடக்கூடாதா ஊட்டி விடுத்து அப்புறம் பாடம் சொல்லி கொடுக்க கூடாதா ஏன்பா ராஜேந்திரா இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கே உங்க பாட்டி கடை சொல்ல கூடாது பாட்டி ஒரு லட்டு கூடு பாட்டி ஏ வரும்போதே வீட்டுல திண்ணிட்டு வலிக்குது பாட்டி ஐயோ சொல்லுங்க சார் நான் பேசுற மாதிரி ஆளுக்கு இருபது ரூபா மொத்தம் அறுபது ரூபா இருக்குதுல்ல ஒண்ணு கவலைப்பட அவன் கையை கால ஒடிச்சு துணி எல்லாம் அபத்து ரோட்ல ஓட வைக்கிற மாதிரி ஐயோ தயவு செஞ்சு அவரு மட்டும் செஞ்சீங்க நான் சொன்னோட சிந்தீங்கன்னா போதும் தடுத்து நிறுத்தி ஏதாச்சும் ரொம்பவே சண்டைக்குழுத்து ஒரே ஒரு அரமாட்டாங்க போதும் உடனே நான் அங்க வருவேன் உங்களை அடிக்கிற மாதிரி அடிப்பேன் நீங்க ஓடி போயிடணும் அது மட்டும் சொன்னீங்கன்னா போதும் உயிரை விட்டால் விடுவே தவிர ஓடுற பழக்கம் மட்டும் கிடையாது தான் போவா கையை மட்டும் நீட்டாது எப்படியாவது கொஞ்சம் பயந்தமா நடிச்சீங்கன்னா அது போதும் சீக்கிரம் போங்க

ாங்கள <coughs> கேள்விப்பட்டிருக்கீங்களா அவருக்கு ஒரே விஷயம் சோமா பல்வான் அந்த சோமா பைவான் வேணுமா யாராவன் திருப்பி திருப்பி சொல்லுங்க நீ என்னடா கேட்ட ஒண்ணுமே கேர்ஃபுல்